வணக்கம் நண்பர்களே இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்திலருந்து பேசுகிறேங்க ஒரு ஃபங்க்ஷனுக்காக நாமக்கல் மாவட்டத்துக்கு வந்திருந்தோம் இங்கே எங்கள் ஃப்ரெண்டோட தோட்டம் ஒன்று இருந்துச்சு சில தோட்டம் சுற்றி பார்க்கலான்னு வந்தோம் நார்மலாக எல்லா தோட்டத்தில் என்ன விவசாயம் பண்ணுவாங்க நேர்கடலை சோளம் இந்த மாதிரி அவங்க தெரிஞ்சுக்கிட்டு போடுவாங்க ஆனால் இவங்க மட்டும் வித்தியாசமாக மரம் மறந்துட்டு இருக்குன்னாங்க என்னடான்னு கேட்டோம் அது சொல்கிறாங்க இனிமேல் மரம் தான் நமக்கு விவசாயமே இது நல்ல ப்ராஃபிட்டும் இருக்குது பெனிஃபிட் இருக்குது மரம் வளர்க்கறது வந்து நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொன்னாங்க சரி நான் நார்மலாக இது என்ன கொய்யா மரமாக வாழ மரமானு சொல்லிக்கின்ற கேட்டேன் அதுக்கு சொல்கிறார் இந்த மரம் செம்மரம் அப்புறம் இந்த பக்கம் பார்த்தா பேக்கு மரம் வச்சுருக்குறோம் கிட்டத்தட்ட ஒன்னே ஒன்றே கால ஏக்கருக்கு போட்டிருக்காங்க மரம் மட்டுமே ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் கண்ணுக்கு மேலே வச்சிருக்கிறாங்க இன்னும் வைக்க வைக்க போகிறதா சொல்கிறாங்க எனக்கு தெரிஞ்சு இன்னொரு இருபது வருஷம் கழிச்சு அடுத்த புஷ்பாவே இவ்வளவு தான் நினைக்கிறேன் இவரு சொல்லமான இவ்வளோ காட்டுங்க ஒரு சொந்தக்காரர் நம்மளோட ஃப்ரெண்டு பேர் அஜித் குமார் அப்புறம் இவரை பற்றி என்னென்ன சொல்லணும்னா காட்டை வாங்குவோம் ரவுண்ட்டி சுற்றி பார்த்துட்டு மடி நான் அதை பக்கம் தகவல் சொல்றேன் நாங்கள் காட்டை பாக்குறோம் பாருங்க நண்பர்களே இந்த மரம் இந்த பக்கம் வச்சிருக்கேன் நிறைய ஏக்கரை மரமும் மொத்தமும் ஒரு வருஷத்து மரமா ஒரு வருஷத்து கண்ணா வச்சு ஒரு வருஷம் ஆகுதுங்களா இந்த பக்கம் பாருங்க திரும்ப கேமராவை இது பூராமே வச்சு கிட்டத்தட்ட மூணு கண்ணு தானா அதுக்கே இவ்வளோ இது போகிறவங்க தேக்கு மரமா வெறும் மூணு மாதம் தான் அதுக்கே இந்த அளவுக்கு வந்துருக்குது இருக்கிறதுலே பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா செம்மரத்தை விட தேக்கு மரம் நல்லா சீக்கிரமாக வளருது ஆனால் பெனிஃபிட்னு பார்த்தா இது செம்மரமும் பெனிஃபிட் தான் அதே மாதிரி சந்திரமரம் வைக்கலன்னு கேட்டேன் அவர் அடுத்த அர்த்தம் பிளான் பண்ணுறதா சொல்லிட்டு இருக்காரு வாங்க என்ன உள்ளே போய் பார்க்கலாம் இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே நம்ம நண்பர் சொல்றாரு அதாவது ஒரு மரத்துக்கு ஒரு மரம் மினிமம் பத்தடி தூரத்தில் தள்ளி வைக்கணுமா அதாவது இன்னும் பதினஞ்சு அடி கூட வைக்கலாமா ஆனால் இவர் வந்து இடம் ரொம்ப சிக்கனமாக இருக்கணும்னு பத்தடி தூரத்தில் வச்சிருக்கிறாரு அது மட்டும் இல்லை இந்த மரம் இன்னொரு ஒரு வருஷத்துலயோ ரெண்டு வருஷத்துல இன்னும் கொஞ்சம் உயரமாக போனதையும் அதுக்கு கீழே இந்த இடைப்பட்ட கேப்பில் அவர் வந்து மிளகு இந்த மாதிரி ஒரு விவசாயம் பண்ணுறதா சொல்லிட்டு இருக்கிறாரு

இப்போ அதாவது வெகு விரைவில் சீக்கிரமாக வளர்றது வளர்ந்து நல்லா பெனிஃபிட் இருக்குமா நல்ல வருமானம் இருக்கும் நல்லா ஈல் இருக்கும்னு சொல்லி சொல்கிறாரு அது மட்டும் இல்லை ஒரு கண் சராசரியாக ரூபா தானாம்மா தேக்கு மரம் ரூபா செம்மர கன்று அஞ்சு ரூபா அந்த மாதிரி மூணு ரூபாய் ரூபா ஏழு ரூபாயில் கண் இருக்குங்களாம்மா அது மட்டும் இல்லை அடுத்து நிலவேம்புங்களா அது என்னது மழை வேம்பு மலை வைக்கிறாங்களா அது வந்து அங்கே வந்து பாருங்க என்பதை அடுத்த அந்த வயல் ஃபுல்லாகவே அதான் வைக்கிறதா சொல்லி சொல்லிகிட்டு இருக்கிறாரு இப்போ வேர்க்கடலை போட்டுருக்காங்க அந்த வேர்க்கடலை விவசாயம் முடிஞ்சதையுமே அதில் கொண்டு வந்து மழை வேம்பு வைக்கிறாரா அதாவது அஞ்சே வருஷத்தில் இப்போ நல்ல ப்ராஃபிட் இருக்குமா நல்ல வருமானம் இருக்கும் நல்லா சம்பாதிக்கலாங்கிறாரு நான் சொன்னது கண்டிப்பாக நடக்கும் அடுத்த புஷ்பா இவர் தான் அதே மாதிரியே கீழே நம்பர் கொடுத்துட்றேன் சேலை ஈஸாவில் இந்த கண்ணெல்லாம் மூணு ரூபாய்க்கு ஃப்ரீயாக நல்லாவே கிடைக்குது நீங்க வாங்கி வைங்க உங்களுக்கு தோட்டம் இருந்தால் கண்டிப்பாக நல்ல பெனிஃபிட் இருக்கும் அதேமாதிரி நீங்கள் அதிகமாக பராமரிக்கணும் அவசியம் இல்லை அதே மாதிரி காட்டை பார்க்குறீங்களா அங்கங்கே புல்லு நில்லுமாக தான் இருக்குது நம்ம எப்போயாவது ஒரு டைம் வந்து சுத்தம் பண்ணால் போதும் அதுக்காக நம்ம மெனக்கெட்டுக்கிட்டு வருஷம் வருஷம் இந்த மாதிரி நம்ம காட்டில் களை வெட்டணும் பண்ணணும் பிடிக்கணும் ஒன்றுமே கிடையாது இடைப்படை தூரத்தில் சின்ன சின்ன டிராக்டர் வச்சு ஓட்டலாம் நல்லா பண்ணியிருக்காங்க வாங்க பார்க்கலாம் ஓகே நம்பளே இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் ரொம்ப ஓவர அடிக்குது என்ன என்னால் வெயில் ஒவ்வொன்றா இருக்க முடியல அந்த விவசாயிங்கன்னா எப்படி தான் இந்த வெயில் காலத்தில் காட்டில் இறங்கி கஷ்டப்படுறாங்களோ பெரியல ஆனால் உண்மையாக ரொம்ப கஷ்டம் தான் அவங்களாம் நினச்சி பார்க்கணும் அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் இதோட வீடியோ முடிச்சிக்கிறோம் நாங்கள் அடுத்த வருஷம் ஃபெஸ்டிவலுக்கு வரும்போது கண்டிப்பாக இதே காட்டுக்கு வந்து இதே மாதிரி வீடியோ போடுறோம் அன்றைக்கி நம்ம நண்பரோட மரம்லாம் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குன்னு இவர் உயரத்து இருக்கா இல்லை அவருக்கு மேலே இருக்குதான்னு பார்ப்போம் அப்புறம் அது மட்டும் இல்லை நண்பர் எனக்கு மூணு மரக்கன்று தரேன்னு சொல்லியிருக்காரு ரெண்டு தேக்கு மரக்கன்று ஒரு செம்மலை மர கண்ணு ஒன்று இருக்காரு என்கிட்ட தோட்டம் இல்லைங்க நான் எப்படி சொல்லி வைக்கிறதுன்னு கேட்டேன் தோட்டம் தான் இருக்குன்னு அவசியம் இல்லை வீட்டுக்கு ஒரு மரம் வரணும்னு சொல்லி கவர்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க நான் காடு போகிறா மரம் வளர்த்துருக்கிறேன் நீங்கள் வீட்டில் கொண்டு ரெண்டு மரம் இடம் தான் வைங்க கண்டிப்பாக வளரும் உங்களுக்கு பின்னாடி இன்னைக்கு இல்லாட்டி ஒரு பத்து வருஷம் கழிச்சோ அஞ்சு வருஷம் கழிச்சோ அதனால் ஒரு ப்ராப் ப்ராஃபிட் பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு கண்டிப்பாக நானும் வீட்டில் போய் மரக்கண்ணை நடுவேன் நட்டுகிட்டு அந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன் ஓகே தொடர்ந்து முடிச்சிக்கிறேன் உங்கள் டிஎஸ்கே என்கிற குமரேசன் பை பாய் பாய்